பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திருச்சி நீதிமன்றத்திற்கு கஞ்சா சங்கரை அழைத்துச் சென்ற மகளிர் போலீசார். போலீஸ் அதிகாரிகள் மற்றும் மகளிர் போலீசார் குறித்து அவதூறாக பேசியது தொடர்பாக யூடியூபர் சவுக்கு சங்கர் மீது கோவை மாநகர சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர். பின்னர் அவர் கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த நிலையில் அவர் மீது சென்னையில் அடுத்தடுத்து வழக்குகள் பதிவானதால் சென்னை பெருநகர காவல்துறை சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்தது. இதற்கிடையே சவுக்கு சங்கருக்கு ஏற்பட்ட விபத்தில் அவருடைய வலது கையில் காயம் ஏற்பட்டு உள்ளதால் அதற்காக கையில் கட்டு போடப்பட்டு உள்ளதுடன் சிகிச்சையும் அளிக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே சவுக்கு சங்கரை காவலில் எடுத்து விசாரிக்க கோவை சைபர் கிரைம் போலீசார் கோவை நான்காவது மாஜிஸ்திரேட்டு கோர்ட்டில் மனு தாக்கல் செய்தனர். அந்த மனு மீது விசாரணை நடத்திய மாஜிஸ்திரேட்டு சரவணபாபு சவுக்கு சங்கரை ஒருநாள் மட்டும் காவலில் எடுத்து விசாரணை நடத்த அனுமதி அளித்தார். இதையடுத்து போலீசார் நேற்று முன்தினம் அவரை ரகசிய இடத்தில் வைத்து விசாரணை நடத்தினார்கள். இந்த விசாரணையின் போது காவல்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் பெண் போலீசார் மீது அவதூறாக பேசியதற்கு ஆதாரம் உள்ளதா, தூண்டுதலின் பேரில் பேசினாரா என்பது குறித்து விசாரணை நடத்தப்பட்டது. பின்னர் விசாரணை முடிந்ததும் நேற்று மாலையில் போலீசார் பலத்த பாதுகாப்புடன் சவுக்கு சங்கரை கோவை கோர்ட்டுக்கு அழைத்து வந்தனர். பின்னர் மாஜிஸ்திரேட்டு சரவணபாபு முன்னிலையில் ஆஜர்படுத்தினார்கள். அப்போது சவுக்கு சங்கர் தன்னை கோவை மத்திய சிறையில் தனி அறையில் அடைத்து உள்ளனர். என் கையில் காயம் ஏற்பட்டு உள்ளதால் சிரமமாக இருக்கிறது. எனவே என்னை வேறு அறைக்கு மாற்ற வேண்டும் என்று மாஜிஸ்திரேட்டுவிடம் கோரிக்கை விடுத்தார். அதை கேட்ட மாஜிஸ்திரேட்டு, உங்கள் கோரிக்கையை மனுவாக எழுதி கொடுங்கள், சட்ட உதவி மையம் மூலம் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். இதையடுத்து சவுக்கு சங்கரை வருகிற இருபத்தெட்டு மைனஸ் இன் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க மாஜிஸ்திரேட்டு சரவணபாபு உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து போலீசார் பலத்த பாதுகாப்புடன் சவுக்கு சங்கரை அழைத்துச் சென்று கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். முன்னதாக இந்த வழக்கில் இருந்து தனக்கு ஜாமீன் கேட்டு சவுக்கு சங்கர் தாக்கல் செய்த மனு மாஜிஸ்திரேட்டு சரவணபாபு முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது.
மனுவை விசாரித்த மாஜிஸ்திரேட்டு அந்த மனு மீதான விசாரணையை வருகிற இருபது மைனஸ் இன் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டார். சவுக்கு சங்கர் அவதூறு கருத்து தெரிவித்ததாக வழக்கறிஞர் முத்து என்பவர் அளித்த புகாரின் பேரில் கோவை மாநகர பந்தய சாலை காவல் நிலையத்தில் சவுக்கு சங்கர், பெலிக்ஸ் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சவுக்கு சங்கர் மீது ஏற்கனவே பல்வேறு காவல்